ஃப்ரெண்ட்ஸ், இந்த பப்பியை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன், நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். பப்பி என்ன சூழ்நிலையில் என் கைக்கு வந்துச்சு அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவாக போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. முதல்லேருந்தே பார்த்தீங்கன்னா தான் அந்த பப்பியை பற்றி கண்டிப்பாக தெரியும். பார்க்கலன்னா பாருங்கள். இந்த பப்பி இப்போ வந்து இந்த பத்து நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளியராகி வந்துகிட்டே இருக்குது. எனக்கு ரீசெண்டாக தான் தெரிஞ்சுது கண் பார்வை இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். நான் வந்து அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜிஹெச்சுக்கு தான் நான் போயிருந்தேன். ஜிஹெச்சில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு அது கண் ட்ராப்ஸ் கொடுத்தாங்க. இதை தான் போட்டுகிட்டே இருந்தேன். கிளியர் ஆயிரும் கிளியர் ஆயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன்னா, நீங்கள் எஸ்எஸ் கிளினிக்கு ஹிந்து காலேஜ் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அங்கே தான் போயிருந்தேன். அங்கே போய் வந்து பார்க்கும்போது டாக்டர் செக் பண்ணும்போது அங்கே வந்து சொன்னாங்க, பிறக்கும் போதே பாப்பாவுக்கு வந்து கண்ணு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அதை கேட்டோன்னே ரொம்ப கஷ்டமாக போச்சுது. கண் பார்வை மட்டும் இல்லாமல் நான் கூப்பிடும்போது, இப்போ அனிமல்ஸ் எல்லாம் கூப்பிடும்போது எப்படி எப்படி கூப்பிடுவோம் அப்படி தானே, அப்படி கூப்பிடும்போது வாலாட்டம் அந்த மாதிரிலாம் செய்யும். அந்த மாதிரி ஒரு ரியா ரியாக்ஷன் கூட இதுக்கு இல்லை. நான் கூப்பிட்டா கூட என்ன செய்ய முடியலை. நான் பக்கத்தில் வந்தால் மோப்பம் பிடிக்குது, நான் வந்துட்டேன் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனால் நான் கூப்பிடும்போதோ எந்த ஒரு ரியாக்ஷனே இல்லை, பார்வையும் இல்லை. அப்போ அது ஒரு டவுட்டாக இருந்தது எனக்கு. நான் அதையும் டாக்டர்கிட்ட கேட்கும்போது காதும் கேட்கல, கண் பார்வையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளாக நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். முதல்ல இருந்ததுக்கு நீங்கள் ரொம்ப புண்ணுகள் எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ பிரச்சனை அந்த கண்ணு மட்டும்தான். கண் பார்வை இல்லாததுனால அது வெளியில் போய் ஒரு ஆகாரத்தை எடுத்து சாப்பிடக்கூடியது தெரிய மாட்டேங்குது. பச்சை குழந்தைங்க நம்ம எப்படி கொடுக்கோமோ அது மாதிரி தான் இப்போ சாப்பாடெலாம் நான் வந்து கையில் கொடுப்பேன், கையை கடிச்சிரும். ஏன்னா அது ஆகாரம் எங்கே இருக்குன்னு தெரியாது, கை படி கடிக்கும். அது மட்டும் இல்லாமல் குழி குழி பாத்திரத்தில் வச்சு கொடுக்கும்போதும் சாப்பிடுது. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயும் ஏற்கனவே ஒரு பப்பி இருக்குதுங்க. அனிமல்ஸுன்னு சொல்லும்போது எனக்கு பிடிக்குங்கிற மாதிரி எல்லாருக்குமே பிடிக்கும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் எல்லாரையும் சொல்ல முடியாது. ஆல்ரெடி எங்கள் வீட்டில் ஒரு பப்பி இருக்குது. அது வந்து பொமேரியன் ப்ரீடு. நிறைய முடி கொட்டும். அதுக்கே எங்கள் வீட்டில் வந்து அவங்களுக்கு பிடிக்காமல் அந்த மாதிரி இருக்கும். என்னோட ஒரு பிடிவாதத்தில் தான் அதுவும் நான் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் வந்து இந்த பிள்ளையை நான் காப்பாற்றுனது வந்து என் ஹஸ்பண்ட்னால தான். ஏன்னா அவங்க தான் என்னை வந்து இப்படி சவுண்டு கேட்குது வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ரொம்ப சப்போர்ட்டாகவே கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு அதில் ஆர்வம் இருந்தாலும் அவங்களோட சப்போர்ட் எனக்கு அதிகமாக இருந்துச்சுது. அவங்க சப்போர்ட்டோடி தான் என்னால் இதை பண்ண முடிஞ்சுது. ஆனால் வந்து இப்போ வந்து இது உயிர் கொடுத்துடலாம், காப்பாற்றிடலாம், இது ஒரு கண்ணு கண்ணு தெரியாத பிள்ளை அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இப்போ சரியாயிட்டு அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து எனக்கு நான் காப்பாற்றியும் இதை கொண்டு ஒரு இடத்துல விட முடியாத சுச்சுவேஷனில் இப்போ ஆயிடுச்சு. கண்டினியூஸாக பார்க்கும்போது எனக்கும் இங்கே எதுவும் ப்ராப்ளம், வீட்டில் உள்ள ப்ராப்ளங்கள் எனக்கு சொல்ல முடியலை. ஏன்னா எனக்கும் வீடு சின்ன வீடு தான், ரெண்டரை சென்ட் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வெளியே கா கார் போர்ச் பார்த்திங்கன்னா கார் நிற்கிது, ரெண்டு பைக் இருக்குது, பசங்களோட ரெண்டு சைக்கிள் இருக்குது. அதெல்லாமே உள்ளே வந்துருச்சுனாலே எங்களுக்கு கொஞ்சம் இறங்கி நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏற்கனவே என்னோடய ஷார்ட்ஸில் என்னோட பொமேரியன் நாயை நான் போடும்போது ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னங்க நீங்கள் ஒரு முடுக்குக்குள்ளே வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு சுவாசம் விட வேண்டாமா, இப்படி அடைச்சி வச்சுருக்கீங்க, பிள்ளைய ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
எனக்கு நம்ம இருக்கிறதானங்க பண்ண முடியும். நான் எந்த அளவுக்கு எங்கள் பப்பியை பார்க்குறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அது மாதிரி தான் நான் இந்த பப்பியை நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இவங்களை வச்சு பார்க்கக்கூடிய எனக்கு ஒரு ஸ்பேஸ் இல்லை, ஒன்று. ரெண்டாவது வந்து மொட்டை மாடி வந்து எங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே படி இருக்குது, மாடியில் வந்து இப்போது ரூமு தான் இருக்குது. அதுக்கு மேலே மொட்டை மாடின்னு சொல்லும்போது இந்த கண்ணு தெரியாத பிள்ளைய மேலே விட்டோம்னா அங்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரியாது. ஏன்னா இது கொஞ்சம் வந்து வெளி இப்படி எழும்பி நடந்தாலே மூக்கை கொண்டு இடிச்சிருது. உடனே குழந்தை அழுகிற மாதிரி அப்படி கத்துது. கத்துறதும் இல்லாமல் ஓன்னு ஊளையிடுது. ஊளையிட்டாலே வீட்டிலே இருக்கிற பெரியவங்களாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கிற கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் அது பிடிக்காம விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறது என்னால் அது ஃபேஸ் பண்ண முடியலை. நான் வேறு இந்த ஏரியாவில் வந்து காலனியில் புதுசாக தான் வந்திருக்கேன். எங்கள் வீட்லேயும் நான் ஆல்ரெடி பப்பி இருக்குது. எங்கள் காலனிலையும் இந்த மாதிரி பப்பி வச்சுருக்கிறதுக்கெலாம் அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே என்னோடய பப்பிக்கு முடி கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபெக்ஷனாக இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் எனக்கு சுருக்கமாக சொல்ல போனோன்னா பப்பியை காப்பாற்றணுங்கிறது தான் என்னோட ஒரு இது. நான் என் பிள்ளை மாதிரி நான் இவ்வளோ நாளும் நல்லா பார்த்துக்கிட்டேன். இந்த பப்பியை நான் தொடர்ந்து பார்க்கணுமா? ஆனால் நான் எங்கேயும் விட மாட்டேன். இந்த பிள்ளைய வந்து அப்படி அங்கேயே கொண்டு விட்றோம் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா நான் இவ்வளோ நாளும் பார்த்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு பாவத்தை நான் செய்யவே மாட்டேன். அப்படி இல்லைன்னா அந்த பப்பியை நல்லா விருப்பமாக பிள்ளை மாதிரி வளர்த்துறவங்க, ஆசைப்பட்டு கேட்டு வளர்த்துறவங்க, அந்த மாதிரி ஒருத்தவங்க இருந்தால் கண்டிப்பாக அவங்கள்ட்ட நான் வளர்க்க கொடுக்கலாமா? அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, உனக்கு வந்து ஒரு ஆப்ஷனுமே இல்லை, அதாவது ரெண்டு கண்ணும் கடைசி வரைக்கும் வந்து பார்க்கவே முடியாது, அதுக்கு சொல்யூஷனே இல்லைன்னு டாக்டர் சொன்னாங்கன்னா என்கிட்ட சொல்லு, பாப்பாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களும் ஏற்கனவே ஒரு நாலஞ்சு பப்பி, அதாவது அந்த ஆக்சிடெண்ட் ஆனது, ஹேண்டிகேப்டு, இந்த மாதிரி பப்பியை அவங்க ரொம்ப ஒரு கருணை குணத்தில் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அது கூட உன்னோட ஒரு சூழ்நிலையை நான் புரிஞ்சுக்கிட்டு நான் இதை பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு வாய்ப்பு அந்த சிஸ்டர் தந்திருக்காங்க. அப்படின்னா அவங்கக்கிட்ட நான் கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இப்படி நிறைய கொஷின் மார்க்கில் இருக்குது. இவ்வளோ நாள் என் கூட இருந்ததுனால எனக்கும் இதை பிரியறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் நான் தொடர்ந்து நான் பார்த்துருவேனா, எனக்கும் வேலைப்பாடுகளும் நிறைய இருக்குது. எனக்கு இப்போ ஆஃபீஸ் போக முடியலை. எனக்கு நான் காலைல ஆஃபீஸ் போயிட்டு சாயங்காலம் தான் வருவேன். அந்த டைம் வந்து அந்த பிள்ளையை பார்த்துக்கிறதுக்கு வீட்டில் யாரும் இல்லை. இப்படி நிறைய குழப்பத்தில் தான் இருக்கேன். ஆனால் நிறைய பேர் எனக்கு நல்ல கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. ஒவ்வொரு கமெண்ட்டையும் பார்க்கும்போது கண்டிப்பாக அது எனக்கு கொடுத்தீங்களா அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த கமெண்டை பார்க்குறப்பவே எனக்கு இவ்வளோ பிளெஸ்ஸிங் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து நான் இப்படி சொல்கிறேனே நினச்சிட்டு யாரும் தப்பான கமெண்ட் போட்டுறாதீங்க. ஏன்னா இதனால எனக்கு வந்து எதுவுமே பண்ண முடியலை. ஏன்னா இதை காப்பாற்றி உடனே ஒரு உயிரை போயிடக்கூடாதுங்கிறதுனால தான் நான் இவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு தொடர்ந்து எவ்வளவோ புண்ணுகள் இருந்து எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சேன் பார்த்துட்டேன். இப்போ வந்து எனக்கு தொடர்ந்து வளர்த்தணும்னு சொல்லும்போது நிறைய என்னை சுற்றி நிறைய இஷ்யூஸ் வீட்டுக்குள்ளேயும் இருக்குது. அதை எல்லாத்தையும் எனக்கு ஓப்பனாக சொல்ல முடியல, நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பப்பி வந்து சேஃபாக யாராவது வளர்த்துறவங்களோ இல்லை அந்த சிஸ்டர் கேட்டிருக்காங்க, அந்த சிஸ்டர் வந்து அவங்க நல்லபடியாக வளர்த்துறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட பார்த்துட்டு நான் கண்டிப்பாக அவங்கள்ட்ட கொடுக்கலாமா? நீங்கள் கண்டிப்பாக என்ன சொல்லுவீங்க, சிஸ்டர் நீங்கள் வளர்த்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்க.
இருந்தாலும் என் சூழ்நிலையும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து அனிமல்ஸ்னால் எனக்கு ரொம்ப ஒரு பிரியம். நான் அடிக்கடி இந்த பிள்ளைக்கு என்ன தேவைனாலும் நான் வாங்கி கொடுத்து நான் பார்த்துக்குவேன். ஏன்னா எனக்கும் கூட இருந்து பார்க்க முடியல. அது ஏன்னா கா பார்வை இல்லாதனால ஃபுட்டெல்லாம் எடுத்து எடுத்து பக்கத்தில் ஒருத்தர் ரொம்ப இருந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்றைக்கும் ஒரே மாதிரி நம்ம இருப்போம்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? நான் வந்து வேலைக்கு போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்கு இப்போ ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்கேன். இவங்க என்னைக்கு வந்தாங்களோ சத்தியமாக சொல்கிறேன், என்னால் ஒரு வேலையே செய்ய அவ்வளோ ஒரு கவலை. ஏன்னா பச்சை பிள்ளை மாதிரி நம்ம அந்த குழந்தை பிறந்து நாற்பத்தி ஒரு நாளில் விடிய விடிய தூங்காமல் தாய் இப்போ டெலிவரி ஆனவங்க கஷ்டப்படுவாங்க இல்லையா, ஃபீடிங் கொடுத்து. அந்த மாதிரி தாங்க நைட்டு தூங்குவேன், இவங்க கத்துவாங்க. இப்போ ராத்திரி இங்கே கிச்சனில் தான் போட்டிருப்பேன், கத்துவாங்க. கத்துன உடனே எனக்கு டக்குன்னு முழிப்பு வந்துடும். உடனே என்ன பண்ணுவேன், ஓடி வந்துடுவேன். வந்து அதுக்கு ஒரு ட்ரிப்பு சாப்பாடு கொடுப்பேன். என்ன பால் காய்ச்சி வச்சுருந்துருப்பேன். உட்காந்து அந்த தூக்கத்தோடி உளுந்து உளுந்து என்ன செய்வேன், அப்படியே கொடுப்பேன். கொடுத்து அதை தூங்க வச்சுட்டு யூரினை தான் ப வீட்டுக்குள்ளே யூரினே பண்ணல பார்த்துக்கோங்க. எப்போ யூரின் பண்ணாலும் சத்தம் போடும். நான் நம்ம அதை புரிஞ்சு வெளியில் விட்டால் போதும். ரெண்டாவது என்ன பண்ணுவேன், அந்த துணியை விரித்து அதில் படுக்க வச்சுட்டு போவேன். அதுக்கப்புறம் விடிய விடிய தூங்காது. மேக்ஸிமம் வந்து இந்த தூங்க வச்சு தூங்கிடுவேன். அதாவது மேக்ஸிமம் வந்து ஒரு நைட்டு வந்து நான் டூ டைம் எழும்புற மாதிரி இருக்குது எனக்கு. நீங்கள் இப்போவும் விக்ஸ் எல்லாம் போட்டு தான் இருக்கேன். எனக்கு தூக்கம் இல்லாமல் ஒரு பக்கம், காலையில் எழுந்திரிக்க முடியல. பசங்களுக்கு அஞ்சு மணிக்கு எழும்பி சமையல் பண்ணணும், ஸ்கூலுக்கு அனுப்பணுமா, இப்படி நிறைய கஷ்டங்கள். நான் அது என்னென்னா, நான் நல்லா இருக்கும்போது ஓகே, எப்போவுமே இப்படி பண்ணிடுவேனா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக. ஏன்னா சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை பார்த்தீங்களா, அதனால தான். அதனால் ஒருத்தவங்கள்ட்ட அது சேஃபாக வளருதுன்னு நினைக்கும் போது எனக்கு அது சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த சிஸ்டர் அப்படி தான் கேட்டிருக்காங்க. அப்படி நான் கொடுத்து அவங்கக்கிட்ட வளர்த்தலாமா அப்படிங்கிறது உங்களோட சஜஷன். ஏன்னா எல்லா வீடியோ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிவிட்டு இப்படி ஒரு வீடியோ நான் உங்கள்கிட்ட சொல்லலைன்னா அப்புறம் அது தப்பாக நீங்கள் எங்கேயோ கொண்டு விட்டுட்டனோ எடுத்துட்டனோ நீங்கள் சொல்லிடக்கூடாது பார்த்தீங்களா. அதனால தான் நான் உங்கள்கிட்ட ஒரு ஐடியா கேட்குறேன். எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக யாரும் திட்டாதீங்க, எதையும் தாங்குகிற சக்தி என்கிட்ட கிடையாது, சரிங்களா? பேசிகிட்டே இருக்கேன், என்ன நடக்குன்னே தெரியாமல் இங்கே நல்லா தூக்கம் சாப்பிட்டுட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்லணும், நான் ரெண்டு டைம் வந்து ஜிஹெச்சில் போய் தான் மெடிசன் வாங்கினேன். ஆனால் மெடி ஸ்டோ இந்த இது மருந்துகள் வந்து மெடிக்கல் ஸ்டோரில் எழுதி கொடுத்தா வாங்கினேன். காமிச்சது எல்லாமே வந்து டாக்டர் ஜிஹெச்சில் தான். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து நான் என்னென்னா, ஒருவேளை அந்த சிஸ்டருக்கு இந்த பப்பியை கொடுக்குற சுச்சுவேஷன் வந்தனால் இதுக்கு கண்ணுக்கு ஒரு சர்ஜரி பண்ணது கூட ஆப்ஷன் இருந்ததுன்னா நம்ம அதை கூட பண்ணி விட்டுடலாம், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அது போகிற இடம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி டாக்டரை பார்க்குறதுக்காக எஸ்எஸ் கிளினிக் இந்து காலேஜில் இருக்க அவங்கள பார்க்க போயிருந்தேன். அவங்க தான் பிறக்கும்போதே அது கண் இல்லைங்கிறது, அதுக்கு ஒரு ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிறத சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எனக்கு டாக்டர் இந்த சூழ்நிலையை சொல்ல எல்லாமே சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து எனக்கு டாக்டர் ஃபீஸ் வாங்கலை. அப்புறம் இந்த மெடிசன் கொடுத்தாங்க. அதுக்கு அங்கங்கேயா காயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாக்டரும் என்னோடய சூழ்நிலையை புரிஞ்சு அவங்களும் ஃபீஸ் எதுவுமே வாங்கலைங்க. டாக்டருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இனி நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து இனி என்ன பேசுகிறதுன்னு தெரில, நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் பேசியிருந்தால் மறக்காமல் மன்னிச்சிருங்க.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? அடுத்தடுத்து நம்ம பப்பியோட ஸ்டேட்டஸ் தெரியணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். சரியா?